கத்தோலிக்க கிறிஸ்துவ மக்கள் பேரவை சார்பிலும் கிறிஸ்துவ மக்கள் களம் சார்பில் எளிய மக்களுக்கு எங்களுடைய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம் மிஜாம் புயல் வெள்ளத்துல பாதிப்புக்குள்ளான கிட்டத்தட்ட ஒரு பத்து மாவட்டங்கள் முழுவதுமாக முற்றிலுமாக முடங்கி போகிற வகையில பத்தொன்பது இருபத்தி ஒரு பலி ஆயிருக்காங்க அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம் நிவாரணம் அனைவருக்கும் போய் சேரணும்ன்றதுல நாங்கள் வேண்டுகோளா வைக்கிறோம் அதே போல எளிய மக்களுக்கு திருச்சபைன்னு சொல்லி நம்முடைய போப் பிரான்சிஸ் அறிவிச்சிருக்காரு ஆக எளிய மக்களுக்கு அன்பின் பகிர்வா இந்த மிக்சாம் புயல் வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட அந்த பகுதி மக்கள் அனைவருக்கும் எங்கள் அமைப்புகளின் சார்பில் மளிகை பொருட்கள் போர்வை பாய் உட்பட அந்த எளிய மக்களுக்கு வீடு வீடாக கொண்டு போய் சேர்த்து வரும் திருநெல்மலை கொடுத்தாச்சு மனைவி கொடுத்தாச்சு மீஞ்சொன்று நாளைக்கு போறோம் இந்த பகுதியில் அப்படி எல்லா பகுதியிலும் கூடுறதுக்கான ஏற்பாடை நாங்க செய்திருக்கிறோம் ஆகவே அரசும் பரவாயில்ல போர்க்கால அடிப்படையில் துரிதமான பணிகளை மேற்கொண்டிருக்காங்க இருக்காங்க நாங்கள் வரவேற்கிறோம் அதே போல கிறித்தவர்களை அவர்களுக்கான அவருக்கான எம்பிசி உரிமை இல்ல அவரு தேவர் கம்யூனிட்டி கிருத்தராக இருந்தா கூட அவருக்கு பிசி உரிமை இல்லை அவர் தலித்து கிறிஸ்துவராக இருந்தா கூட அவங்களுக்கு எஸ்சி உரிமை இல்லை மதம் மாறிய அனைத்து கிறித்தவர்களும் கல்வி வேலை வாய்ப்புகள் அவர்களுடைய சமூக உரிமைகள் மறுக்கப்படுது எதிராக எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம் கூடுதலாக தமிழக அரசாங்கம் நாங்கள் அறுபத்தைந்து ஆண்டுகளாக தலித்து கிறித்துவர்களுக்கு பட்டியலின உரிமை கோரிக்கை வச்சுட்டே இருக்கோம் போராடி கொண்டே இருக்கிறோம் ஆனால் எந்த விதமான வெற்றி பெற முடியல போட்டு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்குது ஆகவே தமிழக அரசு உள்ஒதுக்கீடாக ஏற்கனவே கிறிஸ்தவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த உள்ஒதுக்கீடு மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்தை வழங்கி கிறிஸ்துமஸ் நற்செய்தியா இதை அறிவிக்கணும் என்று கேட்டுக்கிறோம் அதே மாதிரி காலை சிற்றுண்டி உணவு வழங்கும் அரசு திட்டத்தை இந்த சிறுபான்மை பள்ளிகளுக்கும் அரசு பரிந்துரை செய்து அவர்களுக்கும் அந்த காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தை அந்த பள்ளி மாணவர்களுக்கும் வழங்க ஆவணம் செய்ய வேண்டுமாறே இந்த கிறிஸ்துவஸ் தமிழ்வாவின் அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம் நன்றி அனைவருக்கும் மாலை வணக்கம் இந்த நாள் ஒரு எமது பகுதியில் ஒரு முக்கியமான நாளாக நாங்கள் கருதுகிறோம் இங்கே அனைவரும் ஒன்று கூடி இருக்கின்ற இந்த வேலைகளே நாம் எதற்காக கூடி இருக்கிறோம் என்றால் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் மகிழ்ச்சிக்காக நாம் இங்கே ஒன்று கூடி இருக்கிறோம் இந்த நிகழ்வானது நமது பகுதியைச் சேர்ந்த திருவாளர் பி எஸ் லோகாஸ் அவர்கள் தலைமையில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் செய்கின்ற வேலைகள் சமூக ஆர்வத்தோடு செய்து கொண்டு வருகிறார் நாங்களும் கடந்த வருட காலத்திலே தலித் கிறிஸ்துவ அமைப்பு சாமியார் மலை தலித் திருஸ்து அமைப்பு சார்பாக இந்த நிகழ்ச்சிகளை கொண்டிருந்தோம் தொடர்ந்து அதன் வாயிலாகவும் தற்போது சமீப காலமாக கிறிஸ்துவ மக்கள் களம் மட்டுமாக மிக எழுச்சியோடு பயணித்துக் கொண்டிருக்கும் கத்தோலிக்க கிறிஸ்துவ மக்கள் பேரவை சார்பாக இந்த நிகழ்ச்சியானதை நடத்தி கொண்டிருக்கின்றோம் இந்த நிகழ்ச்சியிலே சுமார் நூறு பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கு இந்த கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியானதை மிக எளிமையான முறையிலே நாம் நடத்தி மகிழ்ச்சியை தெரிவிக்க வேண்டும் என்ற கருத்தை நமது போ பாண்டவர் அவர்கள் கூறியிருக்கிறார் நமது ஆயர் மேதகு நீதிநாதன் ஆண்டகை அவர்கள் இந்த எளிமையின் மகிழ்ச்சியை காண வேண்டும் என்று அவர் அறிவுறுத்திருக்கிறார் அதைதான் எமது இயக்கத்தின் சார்பாகவும் இந்த பேரவையின் சார்பாகவும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் கடந்த மாதத்திலே இந்த மாதத்தின் துவக்கத்திலே மிக்ஜாம் புயல் இந்த புயலில் சீற்றங்களிலே அநேகர் பாதிக்கப்பட்டார்கள் ஒருவன் பசியோடும் வேதனையோடும் இருக்கும்போது மற்றொருவர் மகிழ்ச்சியை கொண்டாடுவது நலமாக இருக்கின்ற இருக்காது எனவே எளிமையான முறையில் அதே நேரத்தில் இந்த கிறிஸ்து கிறிஸ்து பிறப்பை நாம் நல்ல முறையில் கொண்டாட வேண்டும் என்ற ஒரே கருத்தோடு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து இந்த இந்த வருடமும் எளிமையான முறையில் எங்கள் பங்கு தந்தை சார்பாகவும் கத்தோலிக்க கிறிஸ்துவ மக்கள் பேரவை சார்பாகவும் கிறிஸ்துவ மக்கள் தளத்தின் சார்பாகவும் புனித தோமியார் மலை தலித் கிறிஸ்துவர்கள் அமைப்பின் சார்பாகவும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் நாங்கள் மனதார நன்றியை கூறிக்கொள்கின்றோம் வந்திருக்கின்ற அறிஞர்களும் சான்றவர்களுக்கும் நன்றிகளை கூறுகின்றோம் முக்கியமாக எங்கள் பேரவையின் சார்பாக கலந்து கொண்டிருக்கும் ஐயா திருவாளர் அருள்தாஸ் அவர்களுக்கும் அருள் பிரான்சிஸ் மற்றும் இயக்கத்தின் போராளி அண்ணன் திரு பெலிக்ஸ் அவர்களுக்கும் மகளிர் சார்பாக கலந்து கொண்டிருக்கும் திருமதி எஸ் எர் விக்ரஜன் அவர்களுக்கும் ஜூலியட் அவர்களுக்கும் சகோதரர் சுனில் பாரத் கழகத்தின் எங்களது செயல் வீரராக இளைஞரின் செயல் வீரராக கலந்து கொண்டு சிறப்புடன் பணியாற்றிக் கொண்டிருக்கும் அவர் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த வருகை தந்ததும் எங்களுக்கு மனமார்ந்த நன்றி மேலுமாக எங்கள் அழைப்பை ஏற்று எங்கள் சகோதரர் வினோத் அவர்கள் வந்திருக்கிறார் அவர்களுக்காகவும் நன்றி கூறுகிறோம் மட்டுமாக இந்த அருமையான நிகழ்விலே வந்திருக்கின்ற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களது பாசனுக்கு பங்கு தந்தை பத்திரி சேர ஆலயத்தின் பங்கு தந்தை பணியாளர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இன்னும் எங்களுக்கு மகிழ்ச்சியை தந்தார் அவருக்காகவும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் மேலுமாக எங்களோடு ஒத்துழைப்பு நடிகை அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் வருகை தந்திருக்கும் மீடியா அவர்கள் சமூக ஊடகங்கள் பத்திரிகையாளர்கள் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இன்னும் இந்த நிகழ்ச்சி எப்போதும் ஒரு ஆதரவை நாங்கள் நாடுகின்றோம் எளிமையான கிறிஸ்துமஸ்ஸாக இருந்தாலும் மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸாக நாம் மாற்றி நம்ம மனங்களிலே கிறிஸ்துவை வைத்து பிறருக்கு உதவி இந்த நாட்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக் கொள்கின்றோம் அனைவருக்கும் மீண்டுமாக கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை எங்கள் இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம் ஹாப்பி கிறிஸ்துமஸ் ஹாப்பி கிறிஸ்துமஸ் உதவியானது சுமார் இருபத்தி ஆண்டுகளுக்கு மேலாக செய்து கொண்டிருக்கின்றோம் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறோம் இப்போது எங்களது தோழமை சகோதர இயக்கத்தின் போராளிகள் சகோதரர்கள் சார்பாகவும் இன்னும் செய்து கொண்டிருக்கிறோம் நாங்கள் செய்வோம் என்று நேரத்தில் நாங்கள் உறுதியளி பயனாளிகள் பெற்று மகிழ்கின்றார்கள் எனது பெயர் ஜி கிறிஸ்தோபர் ஆனந்த் கத்தோலிக்க கிறிஸ்துவ மக்கள் பேரை சார்பாகவும் கிறிஸ்துவ மக்கள் களத்தின் சார்பாகவும் இந்த செங்கற்பட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பாக நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன்